அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி லட்டில் மாட்டு கொழுப்பை கலந்துருக்கிறாங்க. அந்த செய்தி தான் இப்போது இந்தியா முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, விவாத பொருளாக மாற்றியிருக்கிறது. திருப்பதிக்கு தமிழ்நாட்டிலிருந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக இங்கிருந்து நடைய பயணமாகவும் பேருந்துகளிலும் ட்ரெயின்கள்லையும் வந்து போகிறாங்க. அப்படி போகிற அந்த பக்தர்களை இவர்கள் வந்து ஒரு குடோனில் அடைச்சி வச்சு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்ததுக்கப்புறம் திபு திபு வேணும் வந்து திறந்து விட்ருவாங்க. இவங்க போய் அங்கே எதற்காக போகிறாங்களோ அந்த சாமி தரிசனத்திற்காக ஒருத்தர் ஒருத்தரோடு மோதி அங்கே வந்து அந்த சாமியை வந்து பார்க்க விடாமல் இவங்க ஒரு குறிப்பிட்ட நபர்கள் அங்கே இருந்துக்கிட்டு ஒரு பாடி காட்டு மாதிரி இவங்க தள்ளி விடுவாங்க. அப்போ இந்த ச சம்பவத்தை வந்து சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து அங்கே திருப்பதியை சேர்ந்த ஒரு தீட்சிதர்கள் வந்து அந்த ஒரு ஒருவர் வந்து பேட்டியாக சொல்லியிருந்தார். எப்படி வந்து இவர்கள் வந்து ஒரு கிரேட் பண்ணுறாங்க, அங்கே உள்ள அந்த சாமி தரிசனமாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய விஐபிகளுக்கு வரக்கூடிய விஐபிகளை வந்து எப்படி அவர்கிட்ட வந்து பணம் பெற்று இவர்கள் ஈஸியாக பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க. ஆனால் பக்தியோடு வரக்கூடிய பக்தர்களை வந்து இவர்கள் எப்படி நடத்துகிறாங்க என்பதெல்லாம் குறித்து வந்து அவர் விரிவாக பேசியிருந்தார். அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்த லட்டில் கலக்கப்பட்ட மாட்டு கொழுப்பு, சோயா பீன்ஸு, மீன் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், இது எல்லாமே வந்து செய்தி வந்து உண்மையாக இருக்கிறது. அதை அந்த உணவு ஆய்வு செய்யக்கூடிய அந்த நிறுவனம் வந்து இதை இதெல்லாம் கலந்துருக்குன்னு சொல்லி உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. கோவில் என்று வந்து விட்டாலே இந்த மாதிரி புலால் உணவுகளை வந்து தவிர்த்து விட்டு விரதம் இருந்து மக்கள் வந்து ஒரு அதீத நம்பிக்கையில் வந்து செயல்பட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையை வந்து சிதைத்திருக்கிறார்கள் இந்த அயோக்கிய கும்பல்கள். பணம் மட்டுமே பிரதானம் என்கின்ற வகையில் இவர்கள் செயல்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதால் தான் இந்த மாட்டு கொழுப்பு விவகாரம் வந்து இன்னைக்கு வெளியே வந்திருக்கு, வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஆக அவர்களுக்கு தெரியும் என்ன கோவில்லாம் என்ன, கடவுள்னா என்ன என்று அவர்களுக்கு தெரியும். அப்பாவி பக்தர்களுக்குத்தான் என்ன நடக்கிறது என்பது வந்து தெரியாது. ஆகவே அவர்கள் நம்பிக்கையின் மீது இவர்கள் விளையாடி இருக்கிறார்கள். இந்து மதம் என்ற ஒரு மதத்தை சொல்கிறார்கள் இல்லையா, அந்த மதத்தினுடைய நம்பிக்கையை சிதைத்திருக்கிறார்கள். ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், பார்ப்பன சமுதாயம். இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் இன்றைக்கு கோவில்களில் மிகப்பெரிய அளவில் ஊடுருவி அதை வந்து தங்களுடைய முழு கட்டுப்பாட்டுகளில் வைத்து, ஏன் இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவையே இன்றைக்கு ஒரு மத ரீதியான கட்டுப்பாடுகளுக்குள் வைத்திருக்கிறார்கள். இதற்கு இவர்கள் வந்து கற்பிக்கக்கூடியதுன்னா, இந்து மதத்தினுடைய அத்தாரிட்டியே வந்து பிராமணர்கள் தான் என்றெல்லாம் இவர்கள் சொல்லி ஒரு இவர்களுக்கு தகுந்த கட்டுக்கதை, அந்த ரா கதைகளெல்லாம், புராண கதைகளெல்லாம் கொண்டு வந்து கோவில்களுக்குள்ளே நுழைத்து இன்றைக்கு மக்களை எவ்வளவு மூட நம்பிக்கைகளுக்குள் தள்ள முடியுமோ அவ்வளவு மூட நம்பிக்கைகளுக்குள் தள்ளி பண்பாட்டு போர் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து சமுதாயத்தை வந்து சீரழிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இவர்கள் தான் இன்றைக்கு கோவிலுக்கு நிர்வாகம் செய்கின்ற லட்சணம் இந்த இது போன்ற அந்த மாட்டுக் கொழுப்பு விவகாரம். பிராமணர்கள் வந்து கறியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க என்றெல்லாம் ஒரு மாய பின்பத்தை கட்டியிருந்தார்கள். அதெல்லாம் இன்றைக்கு தகர்ந்திருக்கிறது, முழுக்க முழுக்க உடைந்து சிதைந்திருக்கிறது. இதோடு மட்டுமல்ல, இன்னொன்று அதிர்ச்சிகரமான செய்தி என்னென்னா, சமீபத்தில் ராமர் கோயில் அயோத்தியில் வந்து ராமர் கோயில் கட்டினதில் அந்த கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கும் திருப்பதி லட்டு வந்து பிரசாதமாக போயிருக்கிறது. எத்தனை விஐபிகள் சாப்பிட்ருப்பாங்க என்பதை நினைக்கும்போது அது வருத்தமாகத்தான் இருக்கிறது. சாப்பிட்டது சாப்பிட்டது தான், அதெல்லாம் வாந்தியெல்லாம் எடுக்க முடியாது இனிமேல். அது வந்து அறிவியலுக்கு முரணானது. ஆகவே இவர்கள் இந்து மதத்தினுடைய நம்பிக்கையை சீர்குலைத்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து ஒரு கொடுமையான குற்றவாளிகள். இவர்கள் அந்த திருப்பதி கோவில்களை வந்து அரசு வந்து மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். கடுமையான நடவடிக்கை எடுத்து அந்த கோவில் நிர்வாகத்தை அவர்களிடமிருந்து பிடுங்கி அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் திருப்பதி கோவில் என்பது தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது. அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாமே தமிழ் கல்வெட்டுகள் தான். இவர்களுடைய ஆதிக்கம் இருந்தபோது அந்த திருப்பதியெல்லாம் பிரித்து வந்து ஆந்திராவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இனிமேலாக தமிழக அரசு வந்து இதை மையமாக வைத்து தன்னுடைய எல்லை விரிவாக்கம் செய்கின்ற விதமாக திருப்பதியை மீண்டும் தமிழகத்துக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். சிப்பாய் கலகம் என்ற ஒரு கலகம் வந்து பிரிட்டிஷ் காலகட்டங்களில். அப்போ அவர்கள் அதுக்கான கா அதுக்கான காரணம் என்னென்னா வந்து தோட்டாக்களில் வந்து துப்பாக்கி தோட்டாக்களில் வந்து பன்றி கொழுப்பு தடவப்படுகிறது என்கின்ற அந்த ஒரு காரணத்தை மையமாக வைத்து அந்த பிராமணர்கள்லாம் சேர்ந்து ஒரு கலகத்தை ஏற்படுத்துகிறாங்க, சிப்பாய் கலகம். ஆனால் அதே சமுதாயம்தான் இன்றைக்கு லட்டில் மாட்டு கொழுப்பையும் மீன் கொ எண்ணெயும் வந்து கலந்து இன்றைக்கு மக்களுக்கு விநியோகித்திருக்கிறார்கள். இதுக்கு வந்து யார் கலகம் செய்ய போகிறாங்கன்னு தெரியல. அவர்கள் தார்மீக பொறுப்பேற்று கோவில்களிலிருந்து தாங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அந்த சமுதாயம் எங்களுக்கும் இந்த கோயில்களுக்கும் தொடர்பில்லை, நாங்கள் இந்த கோயில்களுக்குள் உரிமை கொண்டாட மாட்டோம், அந்த கோயில்களில் வந்து வைத்து நாங்கள் இது போன்ற அயோக்கியத்தனங்களை செய்ய மாட்டோம் என்ற அந்த பொறுப்புணர்வோடு அவர்கள் தங்கள் கோயிலிலிருந்து விடுவித்து கொள்ள வேண்டும். இதுதான் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு உண்மையான செயலாக இருக்க முடியும். அதே போல் தமிழ்நாட்டில் பல கோயில்களில் வந்து இவருடைய ஆதிக்கம், இன்னும் அந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் இல்லை வந்து இவருடைய ஆதிக்கம், இப்படி பல்வேறு கோயில்களில் இவர்களுடைய ஆதிக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அங்கெல்லாம் பல்வேறு தீர்த்தங்களை வந்து செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்னும் தமிழ்நாட்டில் தமிழில் அர்ச்சனை செய்ய முடியவில்லை என்கின்ற அந்த இருக்கிறது நிலைமை இருக்கிறது. அது வந்து சமஸ்கிருதம் தான். இவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் இப்படியெல்லாம் ஒரு மோசடித்தனத்தை செய்து கொண்டு மக்களின் நம்பிக்கையை வந்து சீர்குலைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையை வந்து தமிழ்நாடு அரசு புரிந்து கொண்டு இவர்களை கோவில்களிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். ஒரு திருப்பதிக்கு வந்தால் தான் எல்லா த தமிழ்நாட்டு கோயில்களுக்கும் அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசு அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களை கோவில்களிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அவர்கள் தான் இந்து மதத்தினுடைய எதிரி. காஞ்சிபுரத்தில் தேவநாதன் என்பவன் வந்து ஒரு கோவில் கருவறைகளுக்குள்ளேயே ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக அவன் நடந்து கொண்ட விவகாரம் அப்பொழுது சர்ச்சையாக பேசப்பட்டது. சங்கரராமன் கொலையெல்லாம் தெரியும், அது யார் செய்தார்கள் என்று. இப்படி ஒரு சமுதாயம் வந்து தன்னை புனிதர்களாக காட்டிக்கொண்டு அயோக்கியத்தனங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கும் விதமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை இன்னும் நாம் கோவில்களே வைத்து கொண்டிருப்போமானால் அது மேலும் மோசமான ஒரு சூழ்நிலைத்தான் ஏற்படுத்தும் என்பதை இந்த தமிழ்நாடு அரசு புரிந்து கொண்டு கோவில்களிலிருந்து அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும். மக்களின் நம்பிக்கையோடு விளையாடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனிமேல் இந்த புனிதம் கணிதம்லாம் வந்து அவர்கள் வந்து சொல்ல முடியாது. இன்னும் எத்தனை பேர் வராங்கன்னு பார்ப்போம். இது இது குறித்து வந்து அந்த குறிப்பிட்ட சமுதாயம் விளக்கம் அளிக்க வேண்டும். அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பமாக இருக்கிறது.